சங்கீதம் பதினொன்று ஒன்று முதல் ஏழு வரை நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன் உன்னை ஏன் நீங்கள் என் ஆத்துமாவை நோக்கி பட்சியைப் போல உன் மலைக்கு போ என்று சொல்லுகிறீர்கள் இதோ துன்மார்க்கர் புல்லை உழைத்து செம்மையான இருதயத்தார் மேல் அந்தகாரத்தில் எய்யும்படி தங்கள் அம்புகளை நானிலே தொடுக்கிறார்கள் அஸ்திவாரங்களும் நிர்மலமாகிறதே ஆகிறதே நான் என்ன செய்வான் கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார் கர்த்தருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது அவருடைய கண்கள் மனுப்புத்துடரை பார்க்கிறது அவருடைய இமைகள் அவர்களை சோதித்தருகிறது கர்த்தர் நீதிமானை சோதித்தருகிறார் துன்மார்க்கனையும் கொடுமையில் பெரிய முழுவனையும் அவருடைய உள்ளம் இருக்கிறது துன்மார்க்க மேல் கன்னிகைகளை பண்ணுவார் அக்கினியும் கந்தகருமும் கடுங்கோடை கொந்தளிக்கும் அவர்கள் குடிக்கும் பாத்திரத்தின் பங்கு கர்த்தர் நீதி உள்ளவர் நீதியின் மேல் பிரியப்படுவார் அவருடைய முகம் செம்மையானவனை இருக்கிறது என்றார் என்பது